வணக்கம். மேஜிக் ட்ரீ கேள்விப்பட்டிருக்கீங்களா? திரும்பவும் சொல்கிறேங்க, மேஜிக் ட்ரீ, மந்திர மரம். அதாவது இப்போ நம்ம ஊரில் நம்மளை சுற்றி இயல்பாக இந்த மரம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இந்த மரத்திலிருந்து வர்ற இலை, காய், தண்டு எல்லாமே நம்ம நம்மளோட உணவு பழக்கத்தில் அன்றாடம் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம முருங்கை மரம் தான். சரி, இந்த முருங்கை மரத்துக்கு ஏன் மேஜிக் ட்ரீ அப்படின்னு ஒரு பேர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கியூபா நாட்டு தலைவர் ஃபிடல் காஸ்ட்ரோ இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் இந்த பேருக்கு காரணம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கியூபான்னு ஒரு நாடு இருக்கு இல்லைங்களா. ஸோ அதுக்கு வந்து மதிப்பிற்குரிய ஃபிடல் காஸ்ட்ரோவும் சேகுவாராவும் புரட்சியாளர்கள். அவங்க அந்த நாட்டுக்கு போராடி விடுதலை வாங்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து தன்னோட நாட்டுக்கு ஒரு க்ரோத் பிளான் போடணுன்னு அவங்க ஒர்க் பண்ணும்போது ஃபிடல் காஸ்ட்ரோவுக்கு என்ன பார்க்குறாருன்னா, தன்னோட நாட்டில் வந்து மக்களுக்கு நிறையா சத்து குறைபாடு இருக்கிறத அவர் நோட் பண்ணுறார். ஸோ குழந்தைங்க, மிச்ச மக்கள் எல்லாருமே ஒரு மால் நியூட்ரிஷனில் இருக்கிறத பார்க்குறாரு. ஸோ இதுக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும்னு அவர் தேடும்போது தான் என்னென்னா அவருக்கு இந்த ஆன்சர் கிடைக்குது. முருங்கை மரம், moringa ட்ரீ அப்படிங்கிறத அவர் கேள்விப்படுறாரு. ஸோ இதில் இருக்க நியூட்ரிஷன் வேல்யூலாம் பற்றி அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதாவது இதில் வைட்டமின் சத்துக்கள், எல்லா வைட்டமின் சத்துக்களும் இருக்குது, கால்சியம், அயன் போன்ற மினரல்ஸ் எல்லாமே இருக்குது, ஹை ஆன்டி ஆக்சிடென்ட். அதனால் இதில் இருக்கிற இவ்வளோ வேல்யூஸாக அவர் தெரிஞ்சுக்கிறாரு. கண்டிப்பாக அவர் உலகத்திலே இதுதான் பெஸ்ட் அப்படின்னு நினச்சிருக்கணும். அதனால தான் என்ன பண்ணுறாருன்னா, அவர் அவர் அவரோட நாட்டில் அதாவது இதை கொண்டு போகிறதுக்காக ஒரு தனி ஃபுட் பாலிசியை கிரியேட் பண்ணுறாரு. ஒரு புது இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மரத்தை வந்து தன்னோட கியூபா நாட்டில் கொண்டு வரணும்னு விருப்பப்படுறாரு. அதாவது இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த டைமில் கியூபாக்குள்ளே ஒரு முருங்கை மரம் கூட கிடையாது. முருங்கைன்னா என்னன்னு அந்த மக்களுக்கு தெரியாது. ஸோ அப்படி ஒரு புழக்கத்திலே இல்லாத ஒரு மரம். ஸோ அந்த ரீஜியன்லேயே அது இல்லை. பட் இதோட வேல்யூவை தெரிஞ்சுக்கிட்டு ஃபிடல் காஸ்ட்ரோ இந்த இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த முருங்கை மரத்தை வந்து நாடு ஃபுல்லாக அரசாங்க சார்பிலே பயிரிட்டு அதை அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ அது பல வருஷத்துக்கு அப்புறமா அதோட பலன் வந்து இன்றைக்கி மக்களோட, கியூபா நாட்டு மக்களோட தினசரி உணவில் முருங்கைங்கிறது ஒரு அவசியமான பொருளாக மாறி இருக்குது. ஸோ அவங்க கீரையாவோ, சூப்பாவோ, பவுடராக இலையை ப பவுட்ரு பண்ணிவிட்டு பொடியாவோ அப்படின்னு எல்லாத்துலேயும் எல்லா உணவுலேயும் அதை சேர்த்துக்கிற ஒரு பழக்கம் இன்றைக்கி அங்கே இருக்குது. இப்போ அவர் அச்சீவ் பண்ண நினச்ச அந்த நியூட்ரிஷன் பிரச்சனையை இன்றைக்கி அதை அச்சீவ் பண்ணிட்டாங்க. கியூபா நாட்டு மக்கள் வந்து இன்றைக்கி யாரும் மால் நியூட்ரிஷனில் இல்லை. ஸோ ஒரு மரம் இவ்வளோ பண்ணியிருக்கு இல்லைங்களா, ஒரு நாட்டில் அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு மரமே இல்லை. பட் இன்றைக்கி ஒரு ஐம்பது வருஷ காலத்தில் வந்து இது இவ்வளோ பெரிய சேஞ்ச் உருவாக்கியிருக்கு. இது மக்களுக்கு பயன்பட்டதுக்கு அப்புறமா இப்போ அதோட எக்ஸஸ் க்ரோத் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து டொமஸ்டிக்காகவும் இன்டர்நேஷ்னலாகவும் எக்ஸ்போர்ட் பண்ணி அது வ அரசாங்கத்துக்கும் ஒரு வருமானத்தை உருவாக்குற ஒரு பயிராக அங்கே மாறி இருக்குது.
அதனால தான் வந்து இதுக்கு ஒரு மேஜிக் ட்ரீன்னு பேர் வச்சு அவர் இந்த இனிஷியேட்டிவ் வந்து கிரியேட் பண்ணார். ஸோ முருங்கை மரத்துக்கு இப்படி தான் மேஜிக் ட்ரீன்னு பேர் வந்தது. கியூபா நாட்டில் இந்த மரம் அங்கே இயல்பாக இயற்கையாக இல்லை, ஆனால் அதை உருவாக்கி அதை எந்த அளவுக்கு இப்போ அதை பயன்படுத்திட்டு இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம ஊரில் பல ஆயிரம் வருஷமாக நம்ம கூடவே இந்த முருங்கை மரம் இருக்குது. இதை நம்மளும் வந்து இதே மாதிரி எல்லா உணவுலையும் தினசரி பயன்படுத்தி நம்மளோட ஹெல்த்துக்கு நம்ம ரொம்ப யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப நம்ம வந்து பெருசாக கீரைக்கட்டு வாங்கி அதை கீரையாக சமைச்சு பொரியல் பண்ணி சாப்பிட்ணுன்னு எடுக்கும்போது தான் நம்ம அந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் அதை நம்ம செய்யறதில்ல. ஸோ மெனக்கெடும்போது தான் அது நின்று போயிடுது. நம்மளும் வந்து இந்த முருங்கையை வந்து பொடியாவோ, ஒரு ரசத்தில் போடுற பொடியாவோ, தோசைக்கு டாப்பிங்ஸாவோ இந்த மாதிரி இயல்பாக பயன்படுத்துகிற மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளும் வந்து தினசரி உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இம்யூனிட்டி அதிகமாகும், ஹெல்த்து ரொம்ப ஒரு நல்ல சேஞ்ச் நீங்கள் பார்க்கலாம் ஹெல்த்தில். ஸோ இந்த முருங்கை இலையை வந்து விதையோ இலையோ நம்ம இயல்பாக எப்படி தினசரி லைஃப்பில் பயன்படுத்துறது, எப்படி நம்மளே தயாரிச்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு ஆக்சசபிளாக இருக்குது, உங்கள் பக்கத்தில் முருங்கை மரம் இருக்குது அப்படின்னா நம்மளே எப்படி அதை என்னென்ன மாதிரி பொருட்களாக தயாரிச்சுக்கிட்டு எளிமையாக தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஸோ நல்ல சரியான உணவையே உண்போம், வளமோடு வாழ்வோம். நன்றி.